ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சோம்பற்கையால் வேலைசெய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும்.
தங்கள் வாழ்நாட்களில் நல்ல வசதியுடன் கூடிய வாழ்க்கையை வாழுகிறதற்கு எல்லாருக்கும் விருப்பம் உண்டாயிருக்கின்றது. மிகப்பெரிய கேள்வியும் ஒரு சந்தேகமும் என்னவென்றால், தேவன் ஒரு மனுஷனை ஐஸ்வர்யவானாகவும் வேறொருவனை ஏழையாகவும் வைத்திருக்கிறார் என்கிறது தான். ஆனால் இந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றது, சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் தான் ஏழையாகின்றான், சுறுசுறுப்பாய் வேலை செய்கிறவன் செல்வத்தை உண்டாக்குகிறான் என்று. அப்படி என்றால் எல்லா மனிதர்களுக்கும் செல்வத்தை சம்பாதிக்கிறதற்குரிய வேலைகளை கர்த்தர் நியமித்திருக்கின்றார். தனக்கு கிடைத்த வேலை மிகச் சிறியதென்றும் கூலி மிக சொற்பமானது என்றும் இதை வைத்துக்கொண்டு எப்படி நான் வசதியான வாழ்க்கை வாழ முடியும் என்றும் பலவாறாக சிந்தித்து கொண்டிருக்கின்ற மனுஷன் வேலையையும் சரியாக செய்வது இல்லை, மிகுந்த சோம்பல் உள்ளவனாகவும் மாறிவிடுகின்றான். ஆனால் தனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் யார் பயன்படுத்தி கொண்டு வேலைகளை செய்து கடினமாக உழைக்கின்றானோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனும் ஐஸ்வர்யம் உள்ளவனாகவும் மாறிவிடுகின்றான். இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள், சுறுசுறுப்புள்ளவன் கை செல்வத்தை உண்டாக்கும் என்று. தேவன் ஒரு காரியத்தை சொல்லி இருப்பாரானால் நிச்சயமாய் நூற்றுக்கு நூறு அது சரியானதுதான். சுறுசுறுப்போடு எந்த சோம்பலும் இல்லாமல் தன்னுடைய வேலையை ஒரு மனிதன் செய்தால் அவனுடைய கையில் செல்வம் தங்கும். ஆனால் சோம்பலாக இருந்து வேலையை செய்யாமல் காலத்தை கடத்தி செல்லுகிறவன் கை வெறுமையாக இருக்கும். நம்மை குறித்து சிந்தித்து பார்ப்போம். எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுக்கிற கர்த்தர் நமக்கும் ஏதோ சில வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். அது சிறியது, இது எனக்கு ஏற்றது அல்ல, நான் எதிர்பார்க்கின்ற வேலை பெரிய வேலை என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த பயனும் இல்லை. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுகிறது தான் மிகப்பெரிய ஞானம். அது சிறியதாக இருந்தாலும் மன உண்மையோடு பயன்படுத்தி கொள்ளும் பொழுது தேவன் அவனுடைய உண்மைக்கு ஏற்றபடி உயர்வை கொடுப்பார். அன்றைக்கு அவன் மேன்மையுள்ளவனாக மாறுவான். ஆகவே தேவன் எந்த வேலையை கொடுத்தாலும் அதை மன உண்மையோடும் சுறுசுறுப்போடும் உற்சாகத்தோடும் செய்வோம். பலனை எதிர்பார்த்தல்ல, வேலையை மன உண்மையோடு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்படுவோம். செல்வமும் ஐஸ்வர்யமும் நம்மை தேடி வரும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எல்லா மனிதர்களுக்கும் வேலை வாய்ப்புகளையும் ஐஸ்வர்யம் அடைகிறதற்குரிய வழிகளையும் நீர் வைத்திருக்கிறீர். எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாதையையும் வாய்ப்புகளையும் சரியாக சுறுசுறுப்போடு பயன்படுத்தி கொள்ள உதவி செய்தருளும். ஒருபோதும் அதை குறைவாக மதிப்பிட்டு சோம்பல் உள்ளவர்களாய் மாறாதபடி எங்களை காத்து கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.